பூராடம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகாதிசை முதல் திசையாகவும், அடுத்ததாக சூரிய மகாதிசையும், அதன் தொடர்ச்சியாக சந்திர மகாதிசை மற்றும் செவ்வாய் திசை என தொடரக்கூடும். இதில் பெண்ணிற்கு 19 மற்றும் ஆணிற்கு 21 வயது சூரிய திசை நடப்பில் இருக்கும் சமயத்தில் வறுமையானால் அவர்களுக்கு சூரிய மகாதிசையில் சந்திர புத்தியும், சூரிய மகாதிசையில் குரு புத்தியும் மற்றும் சூரிய மகாதிசையில் சுக்கிர புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கக்கூடும். ஒரு சிலருக்கு சுக்கிர மகாதிசையும் கடந்து சூரிய மகாதிசையும் கடந்து சந்திர திசையில் நடப்பில் இருக்கும் அவர்களுக்கான திருமண யோக காலம் சந்திர திசையில் சந்திர புத்தி மற்றும் சந்திர திசையில் குரு புத்தி, அதற்கு அடுத்தாற் போல் சந்திர திசையில் புதன் புத்தியும் திருமணத்திற்கு யோக பாக்கிய காலமாக இருக்கக்கூடும். சிலருக்கு அதையும் தாண்டி செவ்வாய் மகாதிசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு செவ்வாய் மகாதிசையில் குரு புத்தி மற்றும் செவ்வாய் மகாதிசையில் புதன் புத்தி மற்றும் செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி, செவ்வாய் மகாதிசையில் சந்திர புத்தி என இந்த திசா புத்திகளில் திருமணத்திற்கான யோக பாக்கியம் கைகூடும்.